வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்பதாவது யூஎன் ஜெனரல் அசம்பிளியோட சம்மிட் வந்து நடைபெற்றுச்சு. அதில் முக்கியமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களினுடைய உரை, அதில் இருக்க முக்கிய அம்சங்களை பற்றி தான் நம்ம அதில் பார்க்க போகிறோம். இந்த டிஎன் யூஎன் அசம்பிளி நடைபெறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான சம்பவங்கள்லாம் அமெரிக்காவில் நடந்தே இருந்துச்சு. அதை பற்றி நம்ம சுருக்கமாக பார்ப்போம். நம்ம வீடியோ யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த யூஎன் அசம்பிளிலேயே மிக முக்கியமான நிகழ்வுகள்னு அப்படி பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் வந்து யூஎன் அசம்பிளியில் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக போக போகிறப்ப அந்த முதல் மாடிக்கு ஏறி செல்ல வேண்டிய செல்ல செல்லக்கூடிய அந்த எஸ்கலேட்டர் வந்து ஃபால்ட்டி, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது வந்து ஃபால்ட் ஆகி அப்படியே நின்றுது. ஏறி ஒரு ரெண்டு ஸ்டெப்பு நவர்றதுக்குள்ளே அந்த நகரம் படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஸ்டாப் ஆயிடுது. அவரும் ஃபர்ஸ்ட் லேடி அவருடைய மனைவியும் வந்து அந்த எஸ்கலேட்டரில் பயணிக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ட்ரம்பும் சரி அவருடைய ஃபர்ஸ்ட் லேடியும் வந்து எல்லாரையும் பார்த்து நிற்கிறாங்க. அப்புறம் சடனாக ஃபர்ஸ்ட் லேடி சுதாரித்து ஸ்டெப்ஸில் ஏறி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து ஒரு மிக முக்கியமாக பார்க்கப்படுது. அதுக்கடுத்தது மேலே ஏறி போயிட்டு உரையை தொடங்குறதுக்கு பார்க்குறப்ப பார்த்தா டெலிபிராம்டர் வேலை செய்யலை. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிபர்கள்லாம் பேசையில், பிரைம் மினிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் பேசையில் பார்த்தீங்கன்னா டெலிபிராம்டர் இருக்கும். அவங்களோட உரைகளை ஏற்கனவே முறைப்படுத்தி என்னென்ன பேசணும் அப்படிங்கிற உரைகள்லாம் ஏற்கனவே எக்ஸ்பர்ட்டை வச்சு ரெடி பண்ணி கோத்ரூ பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ பேசுகிறப்ப ஒரு சிறப்பாக இருக்கும், எல்லாத்தையும் டச் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெலிப்ராம்ப்ட் இருக்கும். அது வந்து தொழில்நுட்பம் அவங்க கோளாறு காரணமாக வேலை செய்யாமல் போயிடுது. அப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறாரு, டெலிப்ராம்ப்ட் இல்லாமல் நான் பேச போகிறேன், இது இது வந்து வேலை செய்யாமல் போனதுக்கு யார் காரணமோ they are in a big trouble அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கா ஒரு ஒரு நகைச்சுவை உணர்வோட இவர் வந்து என்னுடைய உள் மனதில் என்ன இருக்கோ அதை உண்மையை அப்படியே நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாப்புல. ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் உலக நாடுகளையும் சரி ஐநா சபையுமே சரி குறை சொல்லி முடிச்சிருக்காரு. இதில் முக்கியமான இன்னொரு நிகழ்வை நான் மிஸ் பண்ணிட்டேன். இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு ஐநா சபையில் இந்த பேச்சு இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மெக்ரான் அவர்கள் வந்து நியூயார்க்கில் இருக்கிற பிரெஞ்சு எம்பசிக்கு போகிறார். போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து டிராஃபிக்கில் நிப்பாட்டிடுறாங்க. என்னன்னு கே பார்த்தா என்ன, ஏன் வந்து ஒரு இப்போ ஒரு இன்னொரு நாட்டு அதிபரோட காரையே நிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன அவர் இமானுவல் மேக்ரான் வந்து உள்ள கார்லேயே இல்லாமல் இறங்கி வந்து அங்கே தடுத்து நிப்பாட்டின அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட என்ன அப்படின்னு கேட்குறாரு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வாகனம் இந்த வழியாக செல்ல போகுது, அதனால இது வந்து எங்கள் சட்டம், நாங்கள் வந்து எல்லாமே இது ஃப்ரீஸ் பண்ணியாச்சு, யாரும் எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை தெரிவித்தோடனே அவர் உடனே மெக்ரானை வந்து அதை ஒரு நகைச்சுவையாகவே எடுத்துக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்புக்கு கால் பண்ணி how are you, உங்களால் நான் பாருங்கள் நடு ரோட்டில் நிற்கிறேன், கிட்டத்தட்ட நடு ரோட்டில் தான் நிப்பாட்டிட்டாங்க, நான் வந்து நடு ரோட்டில் நிற்கிறேன், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க உங்களால் அப்படின்னு சொல்லி இப்போ ஹேண்ட்ஃபோனில் பேசிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, நடந்தே போயிடுறாரு. நடந்து ரொம்ப எளிமையாக பெரிய ஒரு செக்யூரிட்டி கெடுபிடிகள்லாம் இல்லாமல் நடந்து போய்கிட்டு இருக்கையிலே எல்லாரும் அடையாளம் கா காண்றாங்க, பிரான்சினுடைய அதிபர் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நின்று புகைப்படங்கள்லாம் எடுக்கிறாங்க. அதில் ஒருத்தர் உணர்ச்சி மிகுந்து போயிட்டு அவருக்கு முத்தம்லாம் கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து சமூக வலைத்தளங்களில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த திரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சை விட இந்த வீடியோக்கள் வந்து மிக கடுமையாக இதுலேயும் யூடியூப்லேயும் சரி டிக்டாக்லேயும் சரி மிகப்பெரிய அளவில் வைரலாகி போய்கிட்டு இருக்கு. வா நாம் வாங்க முக்கியமான டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய முக்கிய அம்சங்கள் வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அவர் நிறையா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவர் பேசியிருந்தாலும் நான் வந்து முக்கியமாக பார்க்குறது இந்தியா சம்மந்தப்பட்ட நியூஸு. இவர் வந்து என்ன மெயினாக சொல்கிறாரு அப்படின்னா, ரஷ்யா வந்து பொருளாதார ரீதியாக பலம் இழந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஃபண்டு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் சீனாவும் இந்தியாவும் மிகப்பெரிய அளவில் ஃபண்டு பண்ணி இந்த போரை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா இவர்கள் மீது ஏற்கனவே நாங்கள் டேரிஃப் போட்டுட்டோம். யூரோப்பிய யூனியன் நாடுகள் வந்து எங்களை மாதிரியே ஃபாலோ பண்ணி நீங்களும் டேரிஃபு சைனா மேலேயும் இந்தியா மேலேயும் போடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாப்புல. என்னதான் ட்ரம்ப் வந்து சமாதானமாக இந்தியா கூட போயிடுவார் அப்படின்னு நாம் எதிர்பார்த்துருந்தாலுமே, ஆனால் வந்து ட்ரம்பினுடைய ஆழ் மனதில் இந்தியாவை அடித்து காலி பண்ணுங்கிறது வந்து மிக தீவிரமாக இருக்கார் அப்படிங்கிறது அவருடைய அந்த உள் மனதிலிருந்து வந்து பேச்சிலிருந்தே நமக்கு தெரியுது. இது வந்து ஒரு மிக மிக ஒரு முக்கியமான இதுவாக நம்ம பார்க்குறோம். இந்தியா சீனாவும் தான் ரஷ்யாவுக்கு ஃபண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு இதை வந்து மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. அதற்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஐநா சபையில் போயிட்டு ஐநா சபையை வச்சு செஞ்சிட்டாப்புல. அவர் என்ன சொல்லிட்டாரு, போர் நிறுத்தங்களை வந்து நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய கடந்த ஏழு மாதங்களில் ஏழு போர் நிறுத்தங்களை வந்து நான் பண்ணியிருக்கேன். வழக்கம் போல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நிறுத்தத்தை நான் தான் பண்ணேன்.
தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் போர் நிறுத்தத்தை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி லிஸ்ட்டை கொண்டு போகிறாப்புல. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நான் தான் பண்ணேன், ஐநா சபை எந்த வேலையுமே பார்க்கல, ஐநா சபையோட வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுக்காட்டினாலும் நான் அதெல்லாம் பார்த்து செய்யலை, நான் மக்கள் வந்து உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு பொழந்து கட்டுறாப்புல. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வர்றாப்புல, எது இந்த க்ரீன் எனர்ஜி, சுற்றுப்புறச்சூழல், இந்த பிரான்ஸில் வந்து சைன் பண்ண ஒப்பந்தங்கள், இது எல்லாமே வந்து waste of time, waste of money அப்படிங்கிற மாதிரியாக இந்த இதையெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக டக்குன்னு கடந்து போகிறாப்புல. இன்னொன்று இதில் முக்கியமாக அவர் பேசுனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இமிக்ரண்ட், இல்லீகல் இமிக்ரண்ட்ஸ், அப்புறம் அகதிகள், இதை வந்து ஐநா சபை வந்து U N வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லியன் டாலருக்கு மேலே செலவு பண்ணி அவர்களுக்கு வந்து நிதி உதவி பண்ணுறாங்க. அமெரிக்காவினுடைய சதர்ன் பார்டரில் அவங்க ஊடுருவலுக்கு வந்து ஐநா சபையை ஊக்குவிக்குது. கிட்டத்தட்ட பைடனுடைய அரசாங்கத்தில் நாலு ஆண்டுகளில் இருபது மில்லியனுக்கும் அதிகமான அகதிகள் வந்து அமெரிக்காவில் வந்து குடிபெயர்ந்துட்டாங்க. இதற்கு ஐநா சபையின் நிதி அளிக்குது. உள்ளே வந்து பூந்தோடனே அவங்களுக்கு வந்து ஷெல்டர் ப்ரொவைட் பண்ணி டெபிட் கார்டு வரைக்கும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி மீண்டும் வந்து ஐநா சபையை வந்து ஒரு குறை சொல்கிறாப்புல. தற்சமயத்துக்கு நான் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஐநா சபையை அட்டாக் பண்ணது மிக மோசமாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகள் தலைவர்கள் இங்கே தான் இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்கள் நாடுகளில் இந்த இமிக்ரண்ட் பாலிசியை வந்து நீங்கள் மாற்றணும், நீங்கள் வந்து இமிக்ரண்ட்டை அதிகமாக அனுமதிச்சிங்க அப்படின்னா உங்கள் நாடு குட்டிச்சவராக போயிடும், கோ டு ஹெல் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப பேசியிருந்தாப்புல. அது மட்டும் இல்லாமல் நேரடியாகவே நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க, நீங்கள் நான் உங்கள்கிட்டயே நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த சமயத்தில் ரஷ்யா வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப மோசமாக இருக்கிறதுல இதுதான் சரியான டைம், நீங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து நேட்டோ ஐரோப்பிய யூனியன் நாடுகள்லாம் சேர்ந்து ரஷ்யாவை அடிக்கணும், இதில் வந்து நாம் யுக்ரைன் வந்து ஏற்கனவே இழந்த பகுதிகளை வந்து நாம் இதில் வந்து மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து நிலைப்பாட்டை மாற்றி மாற்றி வழக்கம் போல் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு அதையே மாற்றி பேசுவாப்புல. அதையே வந்து இந்த ஐநா சபையினுடைய அவருடைய உரைகள், அதாவது ஆழ் மனதிலிருந்து வந்த உதை உரை நம்ம சொல்லலாம் இல்லையா, அவரே சொன்னார். அந்த உரையில் வந்து இதுவும் வந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லண்டன் மேயர் அவர் வந்து சரியத் சட்டத்தை வந்து கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சாப்புல. இந்த ஏழு மாதம் ஏழு போகிற முடிவுக்கு கொண்டு வந்தது, இதை பற்றி நம்ம பேசிட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காசான் பாலஸ்தீன பிரச்சனை, இதில் வந்து பிரான்ஸு ஐரோப்பிய யூனியன் நாடுகள்லாம் வந்து இப்போ டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. இவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் வந்து இஸ்ரேலுக்கு தான் நான் ஆதரவு, ஐ சைடு வித் இஸ்ரேல்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வந்து தெரிவிச்சிருந்தாப்புல.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிளைமேட் சேஞ்சு கிளைமேட் சேஞ்சுங்கிறது உலகிலே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் மாதிரி அவர் வந்து பேசிட்டு போயிட்டாப்புல. Paris agreement, global climate fund funds அனைத்தையும் வந்து அவர் நிராகரிச்சிட்டாப்புல. நான் உலக நாடுகளை வந்து ரிசோர்ஸஸை வீணடிக்காமல் நான் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய வகையில் வந்து இது பண்ணுங்கள், க்ரீன் எனர்ஜி அது இதுன்னு சொல்லிட்டு காசை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா U N மற்றும் குளோபல் ஆர்டர் மீது மிகப்பெரிய தாக்குதல். மெயினாக வந்து இந்த border dispute, illegal immigrants issue, இந்த சைலம் சீக்கர்ஸோட இஷ்யூ, இதையெல்லாம் பற்றி பேசிட்டு இதுங்க அவங்க வந்து யாருமே அதை சரியாக செயல்படலைங்கிறது தாக்குதல். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட இம்பேக்ட் இதெல்லாம் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய யூனியன் நாடுகளுடைய இந்த மைக்ரேஷன் பாலிசிக்கு வந்து இவருடைய பேச்சு ஒரு மிகப்பெரிய சவால். அது மட்டும் இல்லாமல் right wing parties France, Germany, இத்தாலியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்களுக்கு ஒரு ஆதரவு, இவருடைய பேச்சு வந்து அவங்க அவங்கள வந்து ஒரு பூஸ்ட் பண்ணுற மாதிரியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஐநா சபையோட கிரெடிபிலிட்டியை வந்து டேமேஜ் பண்ணி பீஸ் எஃபோர்ட்ஸு, கிளைமேட் அஜெண்டா இதெல்லாம் வந்து ட்ரம்ப் வந்து ரிஜெக்ட் பண்ணது, இதெல்லாம் வந்து குளோபல் யூனிட்டியை சிதைக்கிற அளவு இருந்துச்சு அப்படின்னு இந்தியாவினுடைய சமூக ஆர்வலர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கு இன்ன இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா India Pakistan conflict-ஐ வந்து எண்ட் பண்ணது நான் தான் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட நாற்பதாவது முறையாக வந்து மீண்டும் ரிப்பீட் பண்ணியிருந்தார். என்னதான் வந்து டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பார்லிமெண்ட்லேயே சொல்லிட்டாப்புல, ட்ரம்ப் அமெரிக்காவில் இருந்தார், இந்தியாவும் பாகிஸ்தானும் அவங்களுக்குள்ளே பேசி தான் வந்து இந்த பிரச்சனைக்கு சால்வ் பண்ணுறாங்க, இதில் ட்ரம்போட ரோல் ஒன்றும் இல்லைன்னு ஏ பல முறை வந்து பார்லிமெண்ட்டில் சொல்லியாச்சு, பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியாச்சு. இருந்தாலும் வந்து அவர் கிளைம் பண்ணுறாப்புல. காரணம் ஏன் அப்படின்னா ஒரு நோபல் பிரைஸ் எப்படியாச்சும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப மிகப்பெரிய ஆசைன்னு வச்சுங்களேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யுக்ரைனுக்கு ஆதரவாக இப்போ இவருடைய பேச்சு, இந்த போரை வந்து நேட்டோ நாடுகளும் யுக்ரைனை வந்து முன்னெடுக்கணும், இந்த சமயத்தில் அடிச்சிங்கன்னா ரஷ்யாவை அடிச்சிடலான்னு சொல்லி ஒரு போரை வந்து மே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வந்து பேச்சு, இது எல்லாமே வந்து ஒரு பீஸை வந்து ஆதரிக்கக்கூடிய பேச்சா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியல் கவனிப்பாளர்கள்லாம் சொல்கிறாங்க. மொத்தத்தில் வந்து இந்த ட்ரம்பினுடைய இந்த பேச்சு வந்து பீஸை கொண்டு வருமானு தெரியாது, ஆனால் பல பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு நாம் வந்து டிவி டிபேட்லாம் பார்க்குறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.